இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஜீவசகாப்தன் அவர்கள் வணக்கம் மதுரை முக்குளத்தூர் இலவச கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளை அதுல கடந்த இரண்டு ஆண்டுகள்ல படித்த மாணவ மாணவிகள் வந்து அரசு பணிக்கு தேர்வாகியிருக்கிறாங்க அந்த நானூற்றி இருபத்தி ஓரு அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாராட்டு விழா அதுல வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி பேசும்போது சில விஷயங்களை பேசுறாரு அதாவது முக்குளத்தூர் சமூகம் அந்த சமூகம் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் சுதந்திரத்துக்காக எவ்வளோ பேர் அதில் வந்து உயிர் தியாகம் செய்திருக்கிறாங்க அப்படின்றான் சொல்லிட்டு நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு அது ஒரு சர்ச்சையாக மாறி ரொம்ப வைரலாக அது போயிட்டுருக்கு திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுகிறது அப்படின்றது ஒரு விமர்சனமாகவும் எழுந்திருக்கு எப்படி பார்க்குறீங்க முதல் ஒரு திராவிட கட்சியில் திமுக அதிமுக மாதிரி கட்சியில் இடதுசாரி கட்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற ஒரு நபருக்கு முதன்மை அடையாளங்கிறது தமிழ் திராவிடம் அந்த அரசியல் சமூக நீதி தான் முதன்மையாக இருக்கும் இருக்கணும் புரியுதுங்களா அதாவது இன்னைக்கு தேர்தல் அரசியல்ல அந்தந்த பகுதியில் யார் செல்வாக்கு இதெல்லாம் பார்த்து தான் எல்லா கட்சியும் நீ பாட்டுறாங்க அது ஓட் பாலிடிக்ஸில் தவிர்க்க முடியாத ஒன்றா போயிட்டு அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த சமூகம் அந்த சமூகம் இல்லை எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த சாதிய உணர்வுடையவர்களும் அந்த சாதிய பலத்துல ஜெயிக்கிறவங்களும் சேர்ந்துதான் எல்லா அரசும் அமையும் அதிமுக அரசும் அப்படிதான் திமுக அப்படி அப்படிதான் ஏன் காமராஜராட்சியும் அப்படிதான் காமராஜராட்சியிலாம் இல்லாம இல்லை கட்சியின் கொள்கையா அது கிடையாது ஆனா அதுல அந்த மாதிரியான கொள்கையா அப்படி கிடையாது ஆனா நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஏரியாவில ஒரு அமைச்சர்னு போடும்போது ஒரு கட்சி வந்து முழுமையாக வந்து நீ பெரியார படிச்சிட்டியா அண்ணாவுடைய மாநில சுயாட்சி குறித்து உனக்கு முழுமையான புரிதல் உண்டா சாதி ஒழிப்பில் உனக்கு உடன்பாடு உண்டா நீ சாதி மருத்துவத்திற்கான பண்ணியிருக்கியான்னு பார்த்தலாம் கேண்டிடேட்டுக்கு சீட்டு கொடுக்க முடியாது ஏன்னா திராவிட கருத்தியலுங்கிறது இந்த சாதிய அமைப்பிலிருந்து தான் அதுவும் உருவாயிருக்கு இந்த இருந்து தான் உருவாயிருக்கு ஆத்தியிடமில் இருந்தா நாத்தியம் உருவாயிருக்கு சாதி சாதிவரி அரசியல் பேசுறவங்க மதவாத அரசியல் பேசுறவங்களுக்கு மாற்று சமூக நீதி அரசியல் அப்படின்னு முன்னெடுக்கிறப்ப அந்த அரசியல் கட்சியிலிருந்து ஒரு ஒருத்தர் இப்படி பேசுறாரு இல்ல இல்ல அதுவும் இதுவும் நீங்க ஒன்றும் கிடையாது அதனாலதான் இது விவாதமாகவே ஆயிருக்கு இப்ப நீங்க கேட்கும் போதே ரொம்ப சரியா சுட்டி காட்டினீங்க ஒரு திராவிட அரசியல் ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒருவர் இப்படி பேசலாமா நீங்க இதுதான் திராவிட இயக்கத்துக்கு கிடைத்த கிரெடிட் இப்ப நீங்க இதே இதை ஒரு சாதி சங்க தலைவர் பேசியிருந்தா நீங்க ஒரு செய்தியா கூட எடுத்துக்க மாட்டீங்க ஆமா அவங்க அப்படிக்கான பேசுவாங்க அப்படின்னு நீங்க இதை ஏன் பேசுறீங்க ஏதாவது நிகழ்வு என்னை கேட்டால் சாதாரண நிகழ்வு தான் முக்குளத்தூர் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்க படிச்சிருக்கிறாங்க அது அரசு வேலை கிடச்சிருக்கு எதனால் கிடச்சிச்சு அந்த முக்குளத்தோர் அமைப்பு நடத்தின அந்த கல்வி சேவை அந்த ஐஏஎஸ் அகாடமியோ சிவில் சர்வீஸுக்காகவோ அவங்க இலவச நடத்தியிருக்காங்க அந்த மக்களுக்காக மட்டும் இப்படி நிறையா நடத்தியிருக்காங்க நாடார்கள் தனியாக அந்த மாதிரி கல்வி சேவை பண்ணுறாங்க தேவாங்க செட்டியார் செங்குந்த முதலியார் பண்ணுறாங்க இதெல்லாம் வரவேற்கத்தங்க இந்த விஷயம் ஏன்னா ஜாதி சங்கங்கிற பேரில் கூட்டு அந்த பொண்ணை இது பண்ணு ஏதாவது நம்ம ஜாதி பொண்ணை தூக்குனா அவனை விட்டு இந்த தான் ஏமாத்தலாம் இப்படி பேசுவதற்காக சாதி சங்கங்கள் செயல்படுகின்ற வேளையில் சில அமைப்புகள் தேவாங்கர் அமைப்புகள் செங்குந்தர்கள் இப்போ இந்த முக்குளத்தோர் அமைப்பு இது மாதிரி வன்னீர் அறக்கட்டளை இவங்களாம் அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காக சாதி சங்கங்களை பயன்படுத்தினா அது உண்மையிலே வரவேற்க தகுந்த விஷயம்தான் பெரியாரே சாதி சங்க மாநாடுகளில் அதிகம் கலந்துகிட்ட தலைவர் வந்து தந்தை பெரியார் தான் செங்குந்த முதலியார் நாடார் மகாஜனம் தேவேந்திரகுல வேளாளர் பேசுவார் அவருடைய ஜாதி சங்க மாநாடுகள்னே ஒரு புத்தகம் இருந்திருக்கு இதன் மூலமா நம்ம மக்களுக்கு கூட சொல்றேன் அந்த புத்தகத்தை தயவு செய்து படிங்க அது ரொம்ப ராவா பெரியார் ஜாதி சங்க மாநாட்டில் கலந்துகிட்டாரா கலந்துகிட்டாரு என்ன பேசினார் கலந்துகிட்டு தனித்தமிழ்நாடு தீர்மானம் குறித்து பேசிருக்காரு உலக சத்திரிய மாநாடுன்னு ஒரு மாநாட்டுல போய் தான் தீர்வுன்னு பேசியிருக்காரு இன்னைக்கு ஜாதிசங்க மாநாடெல்லாம் அவனை வெட்டணும் நம்ம ஜாதிக்கார பண்ண தொட்டா நமக்கு சாதிக்கணும் ஒரு தூய்மைவாதம் இருக்குன்னு பேசுகிறாங்க எல்லாருமே அப்படி தான் பேசுகிறாங்க ஆனால் அன்னைக்கு பெரியார் அப்படி பேசினார் சரி இப்போ இன்னைக்கு கதைக்கு வருவோம் இன்னைக்கு ஒரு ஒரு அமைச்சராக இவர் இருக்கக்கூடிய இவர் திமுக அவருடைய அடையாளமாக இருந்தாலும் இவர் இருக்கக்கூடிய சமுதாயமும் ஓட் ஃபேக்டர்லாம் முக்கியமான பங்கு இவர் அமைச்சரானதுல அந்த சமூகத்துக்கு பங்கு உண்டு இவர் வேற ஒரு சமூகத்தில் பிறந்திருந்தா இவ்வளோ சீக்கிரம் சீட்டு கிடைச்சிருக்கு மாணவங்க உண்டு இல்லை மேலூரில் இவர் மேலூர் அம்பலம் அப்படிங்கிற அந்த சமூகத்தை தான் அந்த மேலூர் கல்லர்கள் அந்த அடிப்பில் ஒரு கிடச்சிருக்கு வந்திருக்கிறாரு இப்போ அந்த மக்களுக்காக நம்ம பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்ற வரையும் ஒரு தப்பு கிடையாது அது ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது ஆனா நம்மளாம் ஆண்ட பரம்பரை தெரியுமா அந்த பையன் படிச்சு ஒரு அரசு வேலைக்கு போறான் அவனிடம் நீங்க இன்னும் படிக்கணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்ம லாபி செய்யற அளவுக்கு போகணும் இன்னும் உயர் பொறுப்புகளில் நம்ம சமுதாய மக்கள் இல்லை பிற்படுத்தப்பட்டோர் இல்லை ஒடுக்கப்பட்டோர் இல்லை இந்த மாதிரிலாம் பேசணும் இப்படிலாம் பேசினாதான் அது வந்து ஒரு சரியாக ஒரு அமைச்சருக்கான அழகாக இருக்கும் ஆனால் இவர் வந்து அந்த நம்மளாம் ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரைன்னு பேசுகிறப்ப இவர் அவர் ஒரு சாதி சந்த மாநாட்டில் பேசுகிற மாதிரியான ஒரு டோன் அது போயிடுச்சு ஆனால் அது நோக்கம் வந்து கல்வியில் கல்விக்கு உதவி செய்கிறதும் அதன் மூலம் பலன் பெறுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த வார்த்தை தேவையில்லாத வார்த்தை ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கீங்களா இது வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க சாதியவாதிகளாலும் சனாதனவாதிகளாலும் திட்டமிட்டு உருவாக்கப்படுறாங்க இவர் இவர் சமூகத்தை ஆண்டபரம்பரைங்கிறாரு ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு ஒரு முந்நூற்றம்பது சாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க பார்ப்பனர்கள் தவிர்த்து தமிழ்நாட்டில் எல்லா சாதியும் ஆண்டபிரம்பரை பேசுறாங்க பிராமின்ஸ் ஒருத்தவங்க தான் நாங்கள் ஆண்டபிரம்பரை இல்லைங்க நாங்க பாவப்பட்டவங்க அப்படின்னு சொல்றது பிராமின்ஸ் மட்டும்தான் நீங்கள் நீங்க ஒத்துக்கிட்டு தான் இருக்கும் அவங்க ஆண்ட ஆண்டபிரம்பரை பேசியிருக்காங்களா எஸ்வி சேகரோ சோவோ துக்லக் சோவோ குருமூர்த்தியோ நாங்க ஆண்டபிரமும் சொல்ல மாட்டாங்க ஓபிஎஸ்ஸை இப்படி செய்ய சொன்னேன் ஜெயலலிதாவுக்கு அட்வைஸ் பண்ணேன் கரெக்டா இருப்பாங்க எங்க பொசிஷன் அதுதான் அந்த காலத்துல இருந்து ராஜ குருக்கள் தான் அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க இவங்க நான் பிராமிட்ஸ் இருக்காங்க பாருங்க வன்னியர் தேவர் நாடார் நாயக்கர் ரெட்டியாரு கவுன்று தேவேந்திர குல வேளாளரு எல்லா சமூகமும் சாம்பவர் பறையர் அருந்தி யாரை கேட்டாலும் நாங்கள் மன்னர் பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்க நான் என்ன சொல்றேன் இன்று உனக்கு தேவையான அரசியல் என்பது சமூகநீதி அரசியல் உன் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு எங்க இருக்கு உன் சமூகத்துக்கான பிரதித்துவம் எங்க இருக்கு இந்த கேள்வியை கேட்டு அவர்களை வளர்த்து எடுக்க வேண்டிய நீங்க எப்போ பார்த்தாலும் நம்ம ஆண்ட பரம்பரையா இருந்தோம் என்று பேசுவது அந்த சமூகத்திற்கே இழுக்கு விவசாயத்துறையில் துறையில நம்ம வந்து படிப்பறிவில் வந்து அந்த சமூகம் வந்து பின்தங்கி இருந்துச்சு ஆனால் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரசு வேலைகளில் வராங்க அப்படின்றத வலியுறுத்தி தான் பேசுறாரு அதில் ஆண்ட பரம்பரை அப்படின்றது வருது அதாவதுங்க இந்த இடத்துல நம்ம ஒரு வரலாறு சொல்லணும் குற்றம் பழங்குடிகள் அப்படின்னு வெள்ளக்காரை வந்து வகைப்படுத்தலாம் அறுபத்தெட்டு சமூகங்கள் இன்னைக்கு அவங்க டிஎன்டிங்கிற பேர்ல இருக்காங்க டி ட்ரைப்ஸ் அது டிஎன்சி கேஸ்ட் மாத்திருக்காங்க ஆக்சுவலி அவங்க சாதி கிடையாது பழங்குடிகள் குற்ற பழங்குடிகள் இருளர் குறவர் வேட்டுவ கவுடர் முத்தரையர் பிடாரன் பிடாரி வளையர் இருளர் பிரமலை கல்லர் கொண்டைங்கொட்ட மரவர் இப்படின்னு சில ஒரு அறுபத்தி நான்கு சமூகங்கள் இவங்க யார் என்றால் வெள்ளக்காரங்காலத்துல அவன் புதிய சட்டங்களை கொண்டு வரான்ல போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வரான் வரி நியமிக்கிறான் வணிகத்துல ஆதிக்கம் செலுத்தும் போது அதற்கு முன்பு அந்த தொழிலை செய்து கொண்டிருந்த இந்த அறுபத்தி நாலு சமூகங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுது இவங்களையெல்லாம் ட்ரைப்ஸ் அரசுக்கு கட்டுப்படாதவர்கள்னு ஒரு அறுபத்தி நான்கு சாதிகளை வகைப்படுத்துறாங்க கிரிமினல் ட்ரைப்ஸ் குற்றம் பழகி முடிகள் அத பிற்காலத்துல என்ன சொல்றாங்க போர்க்குடிகள் வெள்ளக்காரன் எதிர்த்து போராடினவங்க ஸோ சோ ஒரு வெள்ளக்காரன் காலத்துல முழுக்க முழுக்க படிப்பு மறுக்கப்பட்டு வணிகம் மறுக்கப்பட்டு என்ன சொல்ல போனா கல்யாணம் பண்ணா இரவு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து வைக்கணும் கைரேகை சட்டம்னு சொல்லுவாங்க பெருங்காமல் ஒரு கலவரம் அந்த கைரையை சட்டம் கல்யாணமாக இருக்குமா வந்து நீ சேஷனில் படு கைரையை சட்டம் கருவில் பறக்கும் போதே ஒரு குழந்தையை குற்றவாளின்னு நீங்கக்கூடிய கொடுமை இதெல்லாம் எதிர்த்து நீதி கட்சியும் போராடி இருக்கிறாங்க ஃபார்வர்டு பிளாக் போராடி இருக்காங்க முத்துராமலிங்க தேவர் இது பண்ணியிருக்காங்க வேலுசாமி நாடார் போராடி இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில் அனந்தநாயகி இதை பற்றி பேசியிருக்கிறாங்க பொதுவான பிரச்சனையாகவே இது பேசியிருக்காங்க ராஜாஜி காலத்திலே இதை கோரிக்கையாக வச்சு சுதந்திர காலத்துக்கு பிறகு இது என்னென்ன பண்ணலாம்னுலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்போ இந்த வரலாறை நீங்கள் எப்படி பார்க்கணும் வெள்ளக்காரன் காலத்தில் போலீஸ் ஸ்டேஷன் வர வரையும் அதுவரை காவல் காத்து கொண்டிருந்த சில சமூகங்கள் குற்றவாளிகள் ஆக்கப்படுறாங்க ட்ரை பார்க்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனுங்கிற கான்செப்ட் ஏத்துக்கல அது ஒரு கான்செப்ட் உப்பு குறவர்கள்னு சொல்றாங்க உப்பு குறவர்கள் அவங்க வந்து நம்ம மலைக்குறவர்கள் இன்னைக்கு மலைப்பகுதி திருப்பரங்குன்றம் குன்றக்குடி அந்த குன்றம் குடின்னு முடியுதுல மனவாள குறிச்சி குன்றம் குடி குறிச்சின்னு தொடங்குற இடமெல்லாம் அந்த மலைக்குறவர்கள் இருந்த இடம் இன்னைக்கு அவங்களாம் செதறி போயிட்டாங்க அந்த மலைக்குறவர்கள் குறவர்கள் யாருன்னா வெள்ளக்காரன் உப்பு அதுக்கு அவங்க தான் இது பண்ணாங்க முதல்ல சம்பளம் கொடுக்க மாட்டாங்க பணமா உப்பு தான் சம்பளம் உப்பிட்டவரை உள்ளளவரின் நினைவு ஒரு பழமொழி வந்துச்சுல்ல அந்த உப்புங்கிறது சம்பளம் உப்பு எவனும் சாப்பிட மாட்டான் ஒருத்தருக்கு சம்பளமாவே உப்பை கொடுத்துருக்குறாங்க அப்படின்லாம் ஒரு வரல அப்ப அந்த உப்புக்கு வரி போடுவது வெள்ளக்காரை வந்து அந்த உப்பு வணிகத்தை கையில் எடுக்கும்போது அதை எதிர்த்து போரிட்ட குடிகள் தான் குறவர் சமுதாயம் இன்னைக்கு அவங்களெல்லாம் பேரை சொல்றதே இடிவோ அந்த மாதிரி குறவை அப்படி திட்டுற மாதிரியான நிலையில் இருக்காங்க அவங்களும் இந்த டிஎன்டில வர்றாங்க ஸோ இப்படி ஒரு வரலாறு இருக்கு இவன் இவங்க சொன்னாங்களா நம்ம படிக்காம போயிட்டோன்னு படிக்காமல் போனது காரணம் அதான் காலத்துல இவங்க படிக்காம இவங்க தொழில் வணிகம் வீடு தங்குறதுக்கு முடியல வீட்டில் ஊரில் இருக்க முடியல அதனாலே இந்த சமூகங்கள்லாம் ஊருக்குள்ள செதறிட்டாங்க முஸ்லிம் இருந்து செதறி இப்போ சென்னை வியாசர்பாடுலாம் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க செட்டில்மெண்டாக சில பேர் வச்சிருப்பாங்க எல்லாம் டிஎன்டி பிறமலை கலர்லாம் அங்கே செட்டில் ஆயிருப்பாங்க கவர்மெண்ட் இவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்தது ஸோ இப்படியாக ஒரு ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரு அறுபது ஆண்டு காலமாக படி தடுக்கப்பட்டார்கள் இல்ல அத தான் சொல்றாரு அமைச்சர் ஆண்ட பரம்பரைன்னு எப்படி சொல்றாரு குற்ற பரம்பரை இல்ல ஆண்ட பரம்பரை அப்படின்னு குற்ற பழங்குடிகள் அதற்கு பதிலா ஒரு வார்த்தை போர்க்குடிகள்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினான் குற்ற பழங்குடி வெள்ளக்காரரை சொன்ன வார்த்தை அதுக்கு பதிலா போர்க்குடிகள் அப்படின்னு இவங்க இப்ப ஆண்ட பரம்பரைங்கிறாங்கல்ல இந்த ஆண்ட பரம்பரை மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்ப என்ன ஆண்ட பரம்பரை யாத ஆண்டீங்க நீங்க புரிதுங்களா நீங்க வரலாற்று நீங்க பதிவு பண்ணனும் அப்படிங்கறாரு இவர் இப்ப இந்த வரலாற சொல்லையே பெருங்காமநல்லூர்ல கிரேக சட்டத்தை எதிர்த்து போரிட்டாங்க போரிட்டு அவ்வட்டு பேரையும் துப்பாக்கியால சுட்டாங்க பெருங்காமநல்லூர்ல இன்னைக்கு வரையும் வைகோ உட்பட பல தலைவர்கள் அந்த இதுக்கு ஈகிய நாளைக்கு வந்து இது மரியாதை செலுத்திட்டு இருக்கிறாங்க அதுல சுட்டு வெள்ளைக்காரன் சுட்டு கொள்றப்போ தண்ணி கொடுக்க போன மாயாக்கான்னு ஒரு லேடியை சுட்டுக் கொண்டிருக்காங்க அந்த தண்ணி தண்ணின்னு கேட்டு இது ஒரு இதெல்லாம் வரலாற்றில் மறைக்கப்பட்ட வரலாறு வெளியில் தெரியாத வரலாறு இந்த வரலாற்றை சொல்லி இதனால் படிப்பு மறுக்கப்பட்டோம் இப்ப நம்ம படிக்கணும் இராணுவத்துக்கு அதிகம் நம்ம போயிருக்கோம் நேதாஜிங்கிற பேரை நம்ம அதிகம் வச்சோம் இப்படியாக சொல்லி ஆனா படிப்பை விட்டுறக்கூடாதுப்பா இனி இந்த படிப்பை உற்றக்கூடாது இப்ப நம்ம டிஎன்டி மக்களுக்கு என்ன இட இருக்கு இன்னைக்கு வட தமிழகத்துல வன்னியர்களுக்கு ராமதாஸ் போராடி இடஒதுக்கீடு இப்ப வரையும் கேட்கறாரு நூத்தி எட்டு சாதிகளுக்கு எம்பிசி வாங்கணும் வன்னியருக்கு பத்து பர்சன்ட் கொடு பதினஞ்சு பர்சன்ட் கொடுன்னு இன்னைக்கு அது ஒரு அரசியல் செய்யறாரு அப்படி ஒரு அரசியலை இந்த டிஎன்டி மக்கள் சார்பா அந்த முக்கூலத்தூர் சார்பா அவர்கள் தொடர்ச்சியா செய்திருக்கிறார்களா இடஒதுக்கீடு எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு இப்போதான் அந்த அரசியல் வருது இப்போ நீங்கள் பேச வேண்டிய அரசியல் அதான் இப்போ அந்த அந்த சமுதாயத்திலிருந்து இப்போ இவர் டிஎன்டி எனக்கு சரியாக தெரியல இவர் மேலூர் அம்பலம் சமூகத்தை சேர்ந்தவர் அந்த குளத்தூர் பட்டத்தில் வந்தாலும் மேலூர் அம்பலம் இவங்க வந்து அந்த வாழுக்கு வேலி அம்பலம்னு ஒரு போராட்ட வீரர் அந்த இதுலேருந்து வர்றவங்க டிஎன்டினா இப்போ நம்ம தமிழ் செல்வன்லாம் குற்றப்பழங்குடி அந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் டிஎன்டி அந்த போர்க்குடி சமூகம் தங்க தமிழ் செல்வன் அவர் வந்து அந்த இதில் வருவார் தங்கம் தன்னரசு கூட வருவார் நினைக்கிறேன் அவர் மரவரதுல வருவார் நினைக்கிறேன் இப்போ நான் என்ன கேட்குறேன் இப்போ நீங்கள் திமுகவோ அதிமுகவோ இந்த இருந்து வந்தவங்க எத்தனை பேர் டிஎன்டிக்கு தனி இடஒதுக்கீடு வேணும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஎன்டி டிஎன்சின்னு தமிழ்நாடு இருக்கிறது டிஎன்டியா மாற்று அப்படிங்கிற கோரிக்கையை ஜெயலலிதாட்டையோ கலைஞர்கிட்டையோ ஸ்டாலின் எத்தனை முறை நீங்கள் வச்சிருக்கீங்க செல்லூர் ராஜு ராஜன் செல்லப்பா இவர் ஆர் பி உதயகுமார் விஜயபாஸ்கர் அவர் வரமாட்டார் நினைக்கிறேன் டிஎன்டில இந்த மாதிரி இத்தனை பேர் அதுவும் ஆட்சியில் ஃபுல்லாக டிஎன்டி இந்த மக்கள் தான் அதிக அமைச்சராக இருந்தாங்க மதுரை தேடி பகுதியில் இவங்களாம் இருந்தாங்க இந்த கோரிக்கைக்காக ஏன் பேசலை நீங்கள் ஆண்ட பரம்பரைன்னு இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடியவர்கள் அன்றைக்கி பேசியிருக்கணும்ல நீங்கள் என் பிள்ளைங்களோட இதுன்னு எழுபத்தி ஏழில் மொராஜி தேசாய் பிரதமராக இருந்தபோது ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆணையை பார்த்துட்டு எம்ஜிஆர் மாற்றி விட்டார் அதுக்கு முன்னாடி வரையும் இவங்களுக்கு இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீட்டு இருந்தது டிஎன்டியா இருந்ததை ஏழு மொராஜி பிரதமர் இருந்தப்ப அதை மாத்த தான் இப்ப வரையும் போராடுறாங்க அது மாறாம இருந்திருந்தா இப்ப பிரமலை கல்லர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்த பகுதியில் உள்ள அவங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு படிப்பே ஃப்ரீ தனி சிங்கிறது தனி செடியூல்ஷி அதை குழப்பாதீங்க இவங்களுக்கு டிஎன்டி மக்களுக்கே தனி சலுகை பெண்களுக்கு படிக்கலாம் எம்பிபிஎஸ் அதிகம் பேர் படிக்க வாய்ப்பு இருந்தது ஏன்னா இந்த மக்கள் வந்து ஏன்னா ஒரு தலைமுறையா அவங்க படிக்காம இருந்திருக்கிறாங்க அவங்களுக்கு இதை செய்யணும்னு செஞ்சது அதை எம்ஜிஆர் ஆட்சியில் தான் மாறுச்சு ஆனா என்ன கொடுப்பா டிஎன்டி மக்கள் பெரும்பாலும் தான் ஓட்டு போடுவாங்க இவங்க சொல்லக்கூடிய சமூகங்கள் பெரும்பாலும் அது தனி அரசியல் அது ஓட்டு இதெல்லாம் இருக்கட்டும் இந்த அரசியலை மாற்ற இப்ப மூர்த்தி போன்றவர்கள் இன்னைக்கு ஆண்டபரம்பரின் பேசுற இந்த டிஎன்டி அரசியலை எடுத்து பேசியிருக்கணும் நமக்கான உரிமை டிஎன்டி அரசியல் அந்த சமூக மக்களுக்கே தெரியறதில்லை டிஎன்டினா என்ன நமக்கான இடஒதுக்கீடு எழுபத்தி ஏழுக்கு முன்பு வரையும் எப்படி இருந்தது எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் எப்படி மாறிச்சு இப்போ டிஎன்சின்னு சர்டிஃபிகேட் வாங்குறது டிஎன்பி மாற்றுவதற்கு என்ன செய்யணும் இப்போ இப்போ ஒரு இந்த சமூகத்தின் மீது இவ்வளவு அக்கறையா இருக்கிற இந்த மாதிரியான இடஒதுக்கீடு அரசியல் சமூகநிதி அரசியல் ஒழிய ஆண்ட பரம்பரையின்னு பேசுறது திருப்பி திருப்பி ஒரு சாதி சங்கத்து தலைவர் பேசுற மாதிரி இருக்கு நீங்க வந்து ஒரு திமுக காரர் எல்லா சாதிக்குமான அமைச்சர் அவர் உங்களுக்கும் அமைச்சர் எனக்கும் அமைச்சர் இன்னொருத்தருக்கும் அமைச்சர் இன்னொருத்தருக்கும் அமைச்சர் வன்னியருக்கும் அவர்தான் அமைச்சர் உங்களுக்கு தலித்துக்கும் அவர்தான் அமைச்சர் நாடாருக்கும் அவர்தான் அமைச்சர் ரெட்டியாருக்கும் அவர்தான் அமைச்சர் ஒன்லி மேலூர் அம்பலம் மட்டும் என் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது ஸோ ஒரு அமைச்சருங்கிற பொறுப்புல இருக்கவங்க தன்னுடைய சமூகத்தின் இடஒதுக்கீடுக்காக பேசலாமே ஒழிய தன்னுடைய சுயசாதி பெருமைதான் பேசக்கூடாது இப்போ ஒரு சிறுபான்மை அமைச்சராக இருக்கிறது ஒரு சிறுபான்மை பிரச்சனைக்காக பேசுனா அதை ஆதரிக்கலாம் என் மதம் தான் பெருசு அப்படின்னு பேசுவது ஒரு அமைச்சர் பேசக்கூடாது அதுதான் சாதின்னு பொருந்தும் இப்ப சில அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்லாம் ஜாதி சங்க மாநாடுகளை கலந்துக்கிறாங்கிறாங்க கலந்து கொண்டு போய் அந்த சாதி பெருமையை பேசுறாங்க அதுக்கு வந்து நீங்க ஜாதி சங்கத்தில இருந்து பேசுங்க நீங்க அமைச்சருங்கிறப்ப எல்லா சமூகத்தினருக்கும் தான் நீங்க அமைச்சர் அப்ப இந்த இடத்துல இவர் அந்த முக்குளத்தூரத்தில் கலந்துகிட்டது வரையும் தப்பு கிடையாது அந்த குழந்தைகளுக்கு உதவி செஞ்சது தப்பு கிடையாது அந்த ஆண்ட பரம்பரைன்னு பேசுனது தவறு நீங்க பேசியிருந்தா என்ன பேசியிருக்கலாம் டிஎன்டி வரலாறு குற்றப்பழங்குடி வரலாறு போர்க்குடி சமூக வரலாறு பெருங்காமலூர் வரலாறு ரேகச்சட்டம் வரலாறு எவ்வளவு பெரிய கொடுமையை நம்ம அனுபவிச்சிருக்கோம் அழகர் கோயிலை க நம்ம தான் அப்படிங்கிறார் ஆமாம் அந்த ஒரு வரலாறு இருக்குது அழகர் கோயில் அந்த சித்திரை இதில் வந்து அந்த நாயக்க மன்னர்கள் கல்லர்கள் இது ஒரு வரலாறு சொல்லுவாங்க அது இப்போ இவங்க தோ பரமசிவன் போன்றவருடைய நூலில் கேட்டிங்கன்னா அலுவல் கோயில் வரலாறு தனியாக உண்டு அலுவல் கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் உண்டுங்க அது வைணவ கோயிலே இல்லைங்கிறாங்க அது ஒரு சமண கோயில் புத்த கோயில்னு தோ பரமசிவன்லாம் சொல்கிறாங்க அழவர் கோயில் கல்லர்கள் தத்தநேரி அந்த பொய்யக்கரைப்பட்டி அவர்களுக்கு அவர்களை வச்சு தான் அந்த சித்திரை திருவிழாவே வந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லை ஆனால் அதெல்லாம் வரலாற்றில் இருக்கட்டும் பேசட்டும் இந்த ஆண்ட பரம்பரைங்கிற வார்த்தை தான் எல்லா சமூகத்தையும் பின்னு கிழக்குது எல்லா சமூகமும் தன்னை சத்திரியர் தான் சொல்லிக்கிறாங்களே ஒழிய தன்னை ஒரு தமிழர் இன்னைக்கு கல்வி வேலைவாய்ப்பில் பேக்வேர்டு கிளாஸுங்கிற அடிப்படையில் நான் இடஒதுக்கீடு பெறுகிறேன் அதை இன்னும் நான் பெறணும் ஏங்க இன்னும் பேக்வேர்டு கிளாஸ் இடஒதுக்கீடு சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் இல்லைங்க எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உயர் பொறுப்புலாம் நாடார்கள் மறவர்கள் வன்னியர்கள் இருக்கிறாங்கங்கிறீங்க கிடையவே கிடையாது பிசி ஏபிசியில் கிடையாது பேக்வர்டு கிளாஸ் வந்து கேட்டகரியில் ஏயில் இருக்க மாட்டாங்க தான் ஒன்றரை லட்சம் ரெண்டரை லட்சம் மூன்றரை லட்சம் சம்பளம் இவங்க மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் கிழக்கு இந்த ரேஞ்சில் தான் பிசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதிகம் இருக்கிறாங்க அந்த ரேஞ்சிலலாம் வளர விட மாட்டாங்க அப்படியே அமைக்கிடுவாங்க ஸோ பிசியான ரிசர்வேஷன் நம்ம இந்தியாவில் பெற வேண்டியது நிறையா இருக்குது இங்கே தான் எம்பிசி அங்கே எல்லாருமே ஓபிசி தான் அதர் பேக்வர்டு கிளாஸில் தான் வர போகிறாங்க அப்போ அந்த அரசியலை அல்லவா இவர்கள் பேசணும் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மூர்த்தி அவர்கள் டிஎன்டி பிரிவை சேர்ந்தவங்க ஷெட்யூல் காஸ்டாக இருக்கட்டும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த மினிஸ்டர்களாக இருக்கட்டும் நீங்கள் பேச வேண்டியது ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடு எங்கே இருக்குது ராவில் என்ன இடஒதுக்கீடு பிசிக்கு இருக்குது உச்சநீதிமன்றத்தில் பிசி ரிசர்வேஷன் எங்கே இருக்குது துறையை தீர்மானிப்பதில் பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடு எங்கே இருக்குது இதெல்லாம் நீங்கள் பேச வேண்டிய அரசியல் இருக்குது அதை விடுத்துட்டு அந்த பையன் வந்து படித்து வந்துகிட்டு இருக்கான் அந்த பையனும் பொண்ணும் டிஎன்பிசி சிவில் சர்வீஸ்ன்னு எக்ஸாம்னு அவன்கிட்ட போய் நீ ஒரு ஆண்ட பரம்பரைங்கிறத நினைவு ஆண்ட பரம்பரைன்னு நினைச்சா அவன் ஏன் படிக்க போகிறான் அவன் அந்த நினைப்புல தான் விட்டு நவீனமாக மாறி நாகரீகமாக அடுத்து படித்து அவன் உண்மையிலே ஒரு நிர்வாகத்தை ஆளக்கூடிய இடத்துக்கு போகணுமா இல்லையா ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இடத்துக்கு போகணும் நீ ஆண்ட பரம்பரை இப்போ நீங்கள் பேசி என்ன பண்ண போறீங்க நீங்கள் அந்த தலைவர்களை நினைவு கொள்ளுங்கள் வாழ்க்கை வேலி அவருடைய தியாகம்லாம் பிரிட்டிஷ்கார வறக்குனது அதிகம் வேலுநாச்சியாருடைய தியாகத்தை பேசுங்கள் பெருங்காமலூரில் உயிர் விட்டு அந்த ஈகியரை நினச்சி பேசுங்கள் அந்த வரலாறுலாம் நீங்கள் பேசுவதே கிடையாது இன்னும் சொல்ல போனால் அவங்கள பொது தலைவர்கள் ஆகணும் பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து நின்றவங்களை இவங்க எல்லாரையும் ஒரு சாதிக்குள்ளே அடைக்கிறாங்க மருது பாண்டியர்னா அகமுடியர் வேலுநாச்சியார்னா மறவர் சுதந்திரத்துக்காக இவங்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ளையும் மாற்றிடுறாங்க அப்புறம் இவங்க பொது இருக்க வேண்டிய இவங்க ஒரு சாதி சங்கத்தில் போய் ஆண்ட பரம்பரைன்னு பேசுகிறாங்க இது முரண் இது எந்த சமூகத்துக்கு பாதிப்புனா அந்த கல்லறை சமூகத்துக்கு தான் பாதிப்பு அந்த தலைமுறை படித்து முன்னேறி வருதுன்னா எப்படியாவது நீ நிர்வாக பொறுப்புல அதிக இடத்துக்கு போப்பா அதுக்கான லாபி செய் பிள்ளைங்களை படிக்க வைக்க ஹெல்ப் பண்ணு இதுதான் திராவிட மாடலுக்கு அழகு இதுதான் திராவிட இயக்கம் செய்தது டிஎன்பிஸில் தலைவராக முதன்முறையாக ஒரு அகம்பியர் சமுதாயத்தை வந்ததுனுடைய விளைவாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் வந்து அகம்பியர் அதிகம் இருப்பாங்க கல்லர் மறவறை விட அந்த சமுதாய மக்கள் அதிகம் இருப்பாங்க ஏன்னா அது நீதி கட்சியை அதிகம் பயன்படுத்திக்கிட்டாங்க நீதி கட்சி திராவிட கழகத்தை பயன்படுத்திய சமூகங்கள்லாம் நிறைய அரசு அலுவலகங்கள் பொறுப்பில் இருப்பாங்க அந்த நான் பிராமின் பாலிடிக்ஸில் லீடு எடுத்து வந்தாங்க அப்போ அப்படியான அரசியலை நீங்கள் செய்யணும் இன்றைக்கி திமுக திமுகவில் ஒரு அமைச்சராக இருக்கீங்க உங்கள் சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகளை படிக்க வைக்கவும் உங்களுக்கான இடஒதுக்கீடுக்காக நான் கவர்மெண்ட்டை பேசுகிறேன் சிஎம்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கணும் அவர் பேசுகிற பேசல பெருங்காமலூர் வரலாறு குற்றப்பழங்குடியினர் வரலாறு இந்த மாதிரி பேசி டிஎன்டிக்காக உரிமை எங்க சென்ட்ரல் கவர்மெண்டில் டிஎன்டிக்கு நம்ம செய்யணும் அப்படி பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அவர் சொல்றாருல கலர் கோயில் மீட்ரோ அந்த வர அந்த வரலாறுலாம் பேசி இப்படி இருந்தா நமக்கு இன்னைக்கு டிஎன்டி வரலாறு கூட இல்ல மோடியை பார்த்து கேளுங்க டிஎன்டி சர்டிபிகேட் ஏன் தராம எங்களை ஏமாத்துறீங்கன்னு இப்ப இவர் பேசுனா மோடியும் கூட பேசுவார் ஆண்ட பரம்பரை ஆமா நீங்களும் ஆண்ட பரம்பரை இந்த தேவேந்திர குல வேளாளர்களை மோடி சொன்னார் நீங்க அந்த மக்களுக்கு என்ன ஆச்சு இவங்க அப்படி பேசுனதுனால என்ன வளர்ச்சி அடைந்தது முத்திரையர் எல்லா சமூகத்தையும் பார்த்து நீங்க ஆண்ட பரம்பரை நீங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்லாம் பேசுவது பாஜகவுக்கு ரொம்ப பிடிக்கும் பாஜக அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு நாடாறுகளை போய் நீங்க தான் ஆண்ட பிரமுறை வன்னியர்கள ஆண்ட பிரமுறை முன்கூத்தோர் எல்லாரையும் ஆண்ட பேசு சமூக நீதி பேசாத இடஒதுக்கீடு கேட்றாத இல்ல அதான் அது திமுக இருந்து ஒரு அமைச்சரே பேசுறாருன்றதான் கேள்வி ஒரு அமைச்சர் இப்படி பேசக்கூடாது ஆண்ட பிரபரைங்கிற வார்த்தையை அவர் பேசிருக்கு ஏற்கனவே அமைச்சர் ரகுபதி வந்து ராமராட்சி தாங்க நடக்குதுன்னு சொன்னார்ல அதுவும் கூட சர்ச்சையாச்சு ஆமா அது அதுக்குமே நம்ம கண்டிச்சு பேசுறோம் ரகுபதி அவர்கள் ராமராட்சி ஸ்டாலின் தான் ராமராட்சி அப்படின்னாரு உண்மையிலே முதலமைச்சரே அதிர்ச்சி ஆயிருப்பாரு அது வந்து ரகுபதி ரா ஸ்டாலின் ஷாக்குங்கிற மாதிரி ஆயிருப்பார் அவர் இது ராமராஜி ஐயோ அப்படின்ட்டு அதனால இவர்கள் வந்து இப்படி பேசுறது புரிதல் இல்லாமல் தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் இது ரொம்ப தப்பு ஏன்னா அமைச்சர் என்பவருங்க நீ உங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் அமைச்சராக இருக்காரு ஆனால் அமைச்சருங்கிறது எல்லா சமூகத்துக்குமானவராச்சேன் பார்ப்பனர்களுக்கும் அவர் தான் அமைச்சர் பார்ப்பனர்கள் உடையார் எல்லா சமூகத்துக்கும் அவர்தான் அமைச்சர் ஒரு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்னா ஒரு தலித்துக்கான பிரச்சனை நாடாருக்கான பிரச்சனைனா இல்லப்பா நாங்க மேலூர் அம்பலம் மட்டும் தான் பாக்குறதா மினிஸ்டர் சொல்லியிருக்காரு சொல்ல முடியுமா எல்லா எந்த அமைச்சரா இருந்தாலும் எல்லா சமூகத்திற்கும் தான் சாதி மதம் கடந்து நீங்க மினிஸ்டர் தமிழ்நாட்டு மினிஸ்டர் நீங்க ஏன் தமிழ்நாட்டுல பிற மொழி பேசுற யாரோ ஒருத்தர் இங்க குடிமகனா இருந்தால் அவருக்கும் நீங்க தான் மினிஸ்டர் முதலமைச்சர் என்ன சொன்னாரு எனக்கு ஓட்டு போடாதவங்களுக்கு சேர்த்து நான் முதலமைச்சரா சரியா செயல்படுவேன் அப்படி இருக்கும்போது இவங்க குறிப்பிட்ட ஒரு பிரிவை சொல்லி இந்த பிரிவுக்கு தான் நான் அப்படி காண்பித்துக் கொள்வதும் அப்படி காண்பிச்சிட்டா கூட உங்களுக்காக உரிமைகளுக்காக பேசினா கூட பரவாயில்ல அது ஒரு ஆண்ட பரம்பரை என்று பேசுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான முன்னுதாரணம் ஆயிரும் இதெல்லாம் தொடக்கத்திலே அவங்க வந்து திருத்திக்கணும் நீங்கள் உண்மையிலே அந்த மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் நீங்கள் குற்றப்பழங்குடி வரலாறு பெருங்காமநல்லூர் வரலாறு இந்த வரலாறுலாம் பேசி இடஒதுக்கீடு உரிமைகளுக்காக பிற ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடன் இணைந்து இந்த உரிமைகளை வென்றெடுப்போம் அந்த மாதிரி பேசுவது தான் சரியான திராவிட மாடல் ஆட்சிக்கு சரியா நன்றி எங்களுடைய நேரத்துக்கு மிக்க